உங்கள் முன் ஏழாலையூர் இளைய இசைஞானி கமலஹாசன்.
सबसे पहले अजय को फोन करो।
நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை. நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை.
என்ன செய்தாலும் புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை. நீ என்ன செய்தாலும் புதுமை,
புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, இனிமை, இனிமை.
A girl
சின்னஞ்சிறுமலர் பனியினில் நனைந்து, சின்னஞ்சிறுமலர் பனியினில் நனைந்து, என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து, முல்லை கொடியென கரங்களில் வளைந்து, முல்லை கொடியென கரங்களில் வளைந்து, முத்து சரமென குறுநகை புரிந்து, குறுநகை புரிந்து. நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை.
பொன்னின் அழகிய மனதினை வரைந்து, பொன்னின் அழகிய மனதினை வரைந்து, பொங்கும் தமிழினில் கவிதைகள் புனைந்து, பொங்கும் தமிழினில் கவிதைகள் புனைந்து,
பன்னீர் புதுமலர் உறவின் கலந்து, உறவின் கலந்து. நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை.
வெள்ளி பனிமலை அருவியில் விழுந்து உள்ள சுகத்தினை முழுவதும் அளந்து ஒரு கணம் மறந்து, ஒரு கணம் மறந்து. நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இனிமை, என்னெல்லாம் புதுமை, உன்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை, இனிமை இளமை. நன்றி நன்றி.
அருமை அருமை, நல்லா படிச்சீங்க. இதோ உங்கள் முன் ரத்னராஜன்.
இது ஒரு பழைய பாட்டு. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான். ஓ ஓ ஓ நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், இனம் ஜாதியும் பேதமும் கூறுவான், அதுவேதன் விதியும் தோதுவான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான்.
ஓ ஓ. பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களின் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், இதனை கண்டான் மதம் தனை படைத்தான், இதனை கண்டான் மதம் தனை படைத்தான். மனிதன் மாறிவிட்டான், மதத்திலேறிவிட்டான். ஓ ஓ ஓ ஓ. இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, அயலேற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. பாரில் இயற்கை படைத்ததை எல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானே. மனிதன் மாறிவிட்டான், மதத்திலேறிவிட்டான். அந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான்மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான். ஓ ஓ ஓ ஓ ஓ. நன்றி.
கலாதியா படிச்சீங்க. இதோ உங்கள் முன் ராஜகுலன்.
அடி ஆத்தாடி, இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
உறவாடும் இவன் மேகம் ஆக யாரோ காரணம்.
அடியாத்தாடி இளம் மனசொன்று ரெக்கை கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி.
மேல போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ.
இப்படி நான் ஆனதில்லை, புத்தி மாறி போனதில்லை, முன்ன பின்ன ஆர்ந்ததில்லை, மூக்கு நுனி வேர்த்ததில்லை.
கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கட்டி சண்டை கண்டாயோ, படபடக்கும் நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, எதை கேட்டாயோ?
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு பெண்ணே என்னே என்ன செய்ய உத்தேசம்.
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன? கட்டு மரம் பூ பூக்க வாசப்பட்டு ஆவதென்ன?
கட்டுப்பூரி காலை நானே கண்ணு குட்டியானே நீ, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கங்கெட்டு போனேனே சொல் பெண்மானே.
அடி ஆத்தாடி,
இளம் மனசொன்று கட்டி கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மா
ஒரு அலை வந்து மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு
உறவாடும்
ஒரு கோடி ஆனந்தம்.
இவன் மேகம் ஆக யாரோ காரணம்.
அடியாத்தாடி இளம் மனசொன்று ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடியாத்தாடி. நன்றி.
வெரி குட், வெரி குட், நல்லா இருந்து. இதோ உங்கள் முன் இலக்கிய மாமணி சந்திரராணி.
தூதுவளையல இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூதுவளையில இறைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்கை தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான் கணக்கா. சந்திரனும் நான் வந்து எந்த கணிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை கட்டி கட்டிக்கணும்.
தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்க. தூண்டாமணி விளக்க துண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ளே ஆசை வளர்த்திக்கிட்டேன் உன்னை பார்க்கத்தான் மாமா உன்னை பார்க்கத்தான்.
அடமுத்துனக்கு இருக்கு மொத்தமும் தெளிய முறையிடலாமோ?
சுத்துற கண்ணில சிக்கின என்னை சிறையிடலாமோ?
எத்தனை நாள் இப்படி நான் எங்கிருந்து?
பொட்டு வச்சு பூமுடிக்க நாயகு துடுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
மணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை ஒன்னாலதான் கண்ணே ஒன்னாலதான்.
யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்குதெல்லாம் உன் பேருதான், நித்தம் உன் பேரு.
இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ?
கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்கு முன்னே முட்டிக்கொள்ளலாமோ?
முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்?
சத்தமிட்டா உன் என்ன? துருவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமா கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்கு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா.
இந்த இந்திரன் சந்திரன் மாமன் வந்த இந்த கண்களும்
அந்த ரம்பையும் ஊர்வசியும் மயிலுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூது வளையல அரைச்சு தொண்டையில நான் நினைச்சு நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
தூண்டாமணி விளக்கை தூண்டி விட்டு எரிய வச்சு உன்பத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
கலாதியா படிச்சீங்க. Very good, very good. உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.